Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபது ஏஇ எண்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு Mahindra five seven five D I X P plus வண்டி, பிளாக் ஸ்டிக்கர், நாற்பத்தி ஏழு ஹெச்பி, டபுள் கிளச் வண்டி. வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம், ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் நம்பரில் இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். சிங்கிள் ஓனர் கையில் இருந்த வண்டி. டயர்லாம் பாருங்கள், ரீபோல்ட் டயர் தான். இது வந்து ஒரிஜினல் டயர் மாதிரி தான் இருக்குது. டிஸ்கெல்லாம் நல்லாயிருக்கு. ஃப்ரண்ட் சைடு ரெண்டு புது ரீபோல்ட் டயர், புது பட்டன் அப்படியே இருக்குது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். டபுள் கிளச் வண்டி வந்து பாருங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டிராக்டர் சம்மந்தப்பட்டது, டிப்பரு, வாட்டர் டேங்க்கு எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். வண்டி எல்லாமே நல்லா தெளிவாகவே தருவோம். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னா டாப்பும் இல்லை, பம்பரும் இல்லை, ஊக்கு மட்டும்தான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குது பாருங்கள். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து இன்ஜின் சவுண்டு, க்ரௌண்ட் சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மகேந்திரா எக்ஸ்பி ப்ளஸ் வண்டியோட ரேட் வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க பார்ட்டி. அதனால் நேரில் வந்து பேசுங்க. உங்களுக்கு தகுந்த ரேட்டில் அனுசரித்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இன்சைடு ஹவர்ஸு எல்லாமே செக் பண்ணிக்கலாம். ஹவர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு ஹவர் ஓடி இருக்குது. நீங்களும் நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி Mahindra five seven five X P plus D I black sticker வண்டி, நாற்பத்தி ஏழு ஹெச்பி, டபுள் கிளச்சு வண்டி. இப்போ டம் வண்டிக்கு ஊக்கு இருக்குது, பம்பர் டாப் எதுவும் இல்லை. வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு கொடுக்குறாங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் இல்லை. இன்ஜின் சவுண்டு, க்ரௌண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டிக்கு பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம், உங்களுடைய ட்ராக் எல்லாம் கிளியராக இருக்கணும், லைசன்ஸ் இருக்கணும், இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இருந்தால் கூட இந்த வண்டிக்கு சொந்தமாக்கிக்கலாம். வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra five seven five black sticker, power steering, oil பிரேக்கில் சிங்கிள் ஓனரில் டபுள் கிளச் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.